மாறும் நிலை கொண்ட பூவுலக நிலையதில் தன் நிலை மாறா அற்புத ஆற்றல் தனை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சிவ சபையினுடைய ஏற்றமிகு நல் ஞான ஆசான் நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனுக்கு ஔவை யாம் நித்திய நல் ஆசிகளை வந்து சேரும் இவ்வேளைதனில் அற்புதமாய் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. நல்நித்திய பிரம்ம நாளிகை ஆசிகையது பெற்று நிற்கும் சபைதனில் சபைதனை பெற்று வலம் வரும் சித்தனே, உன்னை கற்று உன்னோடு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் ஔவை நாள் துவக்க ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அருள் வளம் கொழிக்கும் அற்புத சபைதனில் தன் அருள் வளமெது, தன் ஆற்றல் கொண்ட ஞான வளமெது என்று ஆராய்ந்து அமர்ந்து அவற்றிற்குள்ளிருக்கும் நிறை குறைகளை களைந்து சபைதனிலிருந்து கிடைக்கும் அற்புத ஞான நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் சீடர்கள் யாவரும் அற்புதமாய் உன்னோடு வலம் வருகின்றார்கள் ஈரேழு பதினாலு லோகங்கள் முழுவதும் என்றுரைக்கின்றோம் ஔவை. காலச்சூழலது வாழ்க்கை நிலையதை மாற்றி நிற்கின்ற வேளைதனில் அக்காலனுக்கு சுழல் நிலையில் சூழல் தவம் காணும் அற்புத தலமது கொடுத்த சித்தனை அவன் தலம் நாடி வந்து அவனோடு தவம் இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் காலம் துணை இருக்கும் என்றுரைக்கின்றோம் ஔவை. அந்நிலை தவழும் சபைதனில் ஏற்றமிகு உயர்நிலையாய்ப் பெற்ற அருள் பகிர்வு வேல்களது தன்பணி ஆற்றி வலம் வந்து கொண்டிருக்கையில் அவரவர்கள் சபையோடு வலம் வருகின்ற சூட்சமத்தை பெறுகின்றார்கள் என்றுரைக்கின்றோம் ஔவை. உயர் சபை சஷ்டி பெருவிழா நோக்கி தன் பயணம் கொள்ளும் அற்புத சபை வரும் காலங்கள் முழுவதும் சித்தனது நிலைக்குள்ளிருந்து சிவசபையை தன் நிலைக்குள் வைத்து வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி சித்தனே உமக்கு நல் நித்திய பிரம்ம நாளிகை ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் ஔவை. சுப நிகழ்வாய்.